ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது தீபத்திருநாள் தான். தீபத்திருநாள் வந்து பரணி தீபமாகவும் கார்த்திகை தீபம் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளும் சிறப்பாக தீபங்கள் ஏற்றி வீடுகளில் வழிபடுறது ஒரு வழக்கமாக இருக்குது. முதல்ல ஏற்றுறது வந்து பரணி தீபம். இந்த தீபம் வந்து ஏற்றுறது மூலிமா யம பயம் நீங்கும்னு சொல்கிறாங்க. அது திருவண்ணாமலை கோயிலில் பார்த்திங்கன்னா அதிகாலையில் ஏற்றுவாங்க, 4 மணிக்கு ஏற்றுவாங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்றைக்கு ஏற்றப்படுற தீபம் பேர் தான் பரணி தீபம்னு சொல்லுவாங்க. தொடங்குற பரணி நட்சத்திரத்தில் ஈவினிங் வந்து 6 மணி போல் ஒரு 5 அகல் விளக்கு, இல்லைன்னா ஒரு பித்தளை விளக்கோ ஏதோ ஒன்று, 5 விளக்கு வந்து ஒரு தாம்பால் தட்டில் பூக்களை பரப்பி ஈவினிங்கில் நெய் விட்டு ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி அம்சமும் கிடைக்கும், யமபயம் நீங்கும், நம்ம பாவங்கள் களையப்படும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இதற்கான புராண கதையும் ஒன்று சொல்லப்படுது. நசிகேதன்ற ஒருத்தர் வந்து யமதர்மனுக்கு அவங்க அப்பா வந்து தானமாக அவரை கொடுத்துட்றாரு, உயிரோடு கொடுத்துட்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, யமலோகத்தில் போய் சுற்றி பார்க்குறாரு. அப்போ மனிதர்கள் படுற துயரத்தை பார்த்து, இது என்ன இவ்வளோ அநியாயமாக இருக்குது, நியாயமே இல்லையே, என்ன இதுக்கான விடிவு காலம் தான் என்ன, பூலோகத்தில் அவங்க தெரிஞ்சும் தெரியாமல் நிறைய பேர் தப்பு செய்கிறாங்களா, எல்லாருக்குமே தண்டனை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அதுக்கு யமதர்மராஜா சொல்கிறாரு, சிவபெருமானை நினச்சி யார் ஒருத்தர் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு 5 விளக்குகள் போட்டு வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து பாவங்கள்லேருந்து விமோசனம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ இதை கேட்ட பிறகு அவர் அங்கே இருக்க முடியுமா? அவர்கிட்ட வந்து பூலோகத்துக்கு போயிட்டு எல்லாருக்கும் இதை வந்து தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு வராரு. வந்தவர் வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கிறார், இந்த மாதிரி வந்து 5 தீபங்கள் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதிலிருந்து தான் இந்த பழக்கங்கள் வருதுன்னு சொல்லிட்டு புராண கதைகளில் சொல்லப்படுது. தீபம் வந்து சிவனோட 5 அம்சங்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்றத உணர்த்தும் விதமாக 5 விளக்குகள் போட்டு தீபம் ஏற்றப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு தான் வந்து சிவபெருமான் பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் வந்து ஜோதி வடிவமாக காட்சி தந்ததாக சொல்லப்படுது. எங்கன்னா திருவண்ணாமலையில் தான். இங்கே வந்து திருவண்ணாமலையில் மலை மேலே வந்து தீபம் ஏற்றப்படுது. கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் கொடியேற்றத்தோட தீபத்திருநாள் வந்து கொண்டாடப்படுது. விசேஷமான ஒரு நிகழ்வாக இது சொல்லப்படுது. தீபங்கள் வந்து எத்தனை ஏற்றலாம் அப்படின்ற வந்து நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது. நம்மளோட விருப்பம் தாங்க, நம்மளோட சக்திக்கு என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அகல் விளக்கு வாங்கி ஏற்றலாம். இது எதுக்காக நம்ம அகல் விளக்கு வாங்குறோன்னா, அந்த அகல் விளக்கு செய்கிற அந்த குயவர்கள் அவங்களோட வாழ்வாதாரமும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வருஷம் வருஷம் கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் நம்மளால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும். வாங்கி நம்ம ஏற்றலாம். பழைய விளக்கு ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். அதை வந்து சுத்தப்படுத்தி ஏற்றலாம். அது கூட வந்து கொஞ்சம் புதிய விளக்குகளும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
விளக்கு எப்படி ஏற்றுறதுன்னா, முதல்ல நம்ம தலைவாசலில் விளக்கு ஏற்றி வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு உள்ள பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். மகாலட்சுமியை நம்ம தலைவாசல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றது தான் ஒரு ஐதீகம் இருக்குது. முடிந்தவர்கள் இந்த பரணி தீபத்தை ஏற்றுறீங்கன்னா ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்களுக்கு யமலோகத்தில் வெளிச்சமாகவும், நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்களுக்கு வந்து இது வந்து ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில் நிறையா துன்பங்களாக அனுபவிக்கலாம். இல்லை எங்களுக்கு எந்த துன்பமும் நல்லா இருக்கு, எல்லாருமே ஏற்றுங்க, இன்னும் நல்லா இருப்போம்ல இல்லையா நம்ம. அதனால தான் சொல்கிறேன். 13/12 அன்னைக்கு, அதாவது மறுநாள் பரணி தீபத்துக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. மத்தியான நேரத்தில் படையல் போட்டு படைக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை அண்ணாமலையாரோட, அதாவது திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம், மலை மேலே ஏற்றக்கூடிய மகா தீபத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அன்றைய தினத்தில் திருவண்ணாமலை தீபம் வந்து நேரில் பார்க்க வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்க்கலாம். அப்படி வாய்ப்பு இல்லை, நாங்கள் எப்படி தீபத்தை பார்க்கறது அப்படின்னா டிவிலேயே நிறைய இப்போது லைவ் ரிலேவ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு பிறகு நம்ம வந்து விரதத்தை முடிக்கிறோம். முடிக்கிறவங்க முடிக்கலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு முக்கியமாக படையலில் நிறைய பேர் வீட்டில் செய்யக்கூடியது தான் கார்த்திகை பொரின்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பொரின்னு சொல்லிட்டு நெற்பொரியும், அடுத்து வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், திராட்சை, முந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வெல்லம் பாகு எடுத்து அதில் கார்த்திகை பொரி உருண்டை செஞ்சு வச்சு படைப்பாங்க. அது ரொம்ப முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உருண்டை. அன்று மாலை 6 மணிக்கு வீடுகள் அப்புறம் அந்த கோயில்களில் வந்து விளக்குகள் ஏற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லை, எவ்வளோ தீபம் நம்மளால் ஏற்ற முடியுமோ ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதே வந்து பார்த்திங்கன்னா இருள் விலகிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கிறதுக்காகவும் வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு அப்படின்றது கூட சொல்லலாம். அதுக்காக நம்ம ஏற்படுத்துறது தான். கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் சனிக்கிழமை 14/12 அன்றைக்கு மாலை வந்து 4:16க்கு தான் வந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. அப்படி இருந்தாலும் அன்றைக்கியே நம்ம வந்து பாஞ்சராட்ச தீபம் வந்து கொண்டாடப்படுது. நம்ம தீபம் ஏற்றும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டும் ஏற்றலாம். இல்லை அண்ணாமலையானே போற்றி போற்றின்னு சொல்லி ஏற்றலாம். ஓம் நமச்சிவாய வாழ்கவே அப்படின்னு சொல்லி ஏற்றலாம். நம்ம ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து எல்லாருக்குமே வந்து சுலபமாக வரக்கூடிய வார்த்தை தான்.
தீபத் திருநாள் அன்று மட்டும்தான் நமச்சிவாய போற்றி அப்படின்ட்டு சொல்லிட்டு விளக்கு ஏற்றணுமானா கிடையாது. என்றைக்கு நம்ம எப்போ விளக்கு ஏற்றுனாலும் அன்றைக்கி நம்ம வந்து அப்போ வந்து சொல்லி இதை ஏற்றலாம். எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுன்னு சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நம்ம சொல்லி விளக்கேற்றுறது. இதுக்குன்னு வந்து ஸ்பெஷலாக பாடலும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடலை சொல்லி ஏற்றும்போது இன்னும் அதி அற்புதமாக இருக்கும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும்.
கார்த்திகை தீபத்தன்னைக்கு சர்க்கோண கோலமிட்டு அதில் வந்து 6 நெய் விளக்கு ஏற்றி முருகனை வழிபட்டால் ரொம்ப வாழ்க்கையில் வந்து நம்மளை உயரத்துக்கு கொண்டு போகும். நெய் விளக்கு ஏற்ற முடியலன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு ஏற்றினாலே மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கார்த்திகை தீபத்தை வீடுகளில் அனைவரும் விளக்கேற்றி வெளிச்சத்தை கொண்டு வந்து வாழ்க்கையிலையும் நம்ம வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.